ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இன்றைக்கி வந்து ஒரு சத்து உள்ளவும் ரொம்ப டேஸ்ட்டும் மணமாகவும் இருக்கக்கூடிய நம்ம கம்பு கொழுக்கட்டை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்படியே மாவு அரைக்கிறது நான் வந்து எப்படி செய்யலான்றதை காமிச்சிருக்கேன், பார்க்கலாம். இது வந்து பெரிய கடையில், இந்த நாட்டு மருந்து கடை, இந்த மாதிரி எல்லா கடையிலுமே இந்த மாதிரி கம்பு இது கிடைக்கும். அது வந்து ரெண்டு விவசாய கரும்பு, இன்னொரு கம்புன்னு சொல்லுவாங்க, ரெண்டு கம்பும் கிடைக்குது. நான் இது என்னன்னு எனக்கு மகன் தெரியல, விலை கம்மின்னாங்க. அதனால இந்த கரும்பு தான் நான் வாங்கியிருக்கேன், கம்பு தான் வாங்கியிருக்கேன். இது வந்து இப்போ முதல்ல நம்ம அதை க்ளீன் பண்ணிட்டு நல்லா முறத்தில் போட்டு தட்டிட்டு, மண் இருக்குன்றதுனால நம்ம வந்து ஊரெல்லாம் வைக்க வேணாம், அப்படியே போட்டு நம்ம மண்ணை மட்டும் அரிச்சு எடுத்துக்கணும், அவ்வளோதான். வேற என்ன நெல்லுலாம் இருந்தாலும் பொறுக்கி எடுத்துட்டு அரிச்சு எடுத்துட்டு மறுபடியும் கழுவி காய போட்டுக்க வேண்டியதான். நல்லா வெயிலில் போட்டு நல்லா காஞ்சிடணும். காஞ்ச பிறகு நம்ம நைஸாக நல்ல நைஸாக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி அரைச்சிக்கணும். கொர கொரன்னு எடுத்தோம்னா சரியாக வேகாத வயிற்றுக்கு ஆகாத மாதிரி இருக்கும். அதனால 1 கிலோவுக்கு இந்த அளவு தான் எனக்கு மாவு வந்துச்சு. அதை நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து நான் கொழுக்கட்டை செய்யலான்னு சொல்லிட்டு தேங்காய் உடச்சது வீட்டில் கொஞ்சம் நிறைய இருந்ததுனால, சாமிக்கெல்லாம் படைச்சதுனால இருந்தது. சரி அதை கொழுக்கட்டை செய்யலான்னு சொல்லிட்டு நான் அதுதான் இனிப்பு கொழுக்கட்டை தான் செய்யலான் இருக்கேன். அதுக்கு தேவையான பொருள்லாம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து தேங்காய் வந்து துருவி எடுத்து வச்சுட்டேன். அது வந்து ஒரு தேங்காயில் கொஞ்சம் தான் நான் வச்சேன், கருப்பாக வரும் இல்லையா, அதை மட்டும் விட்டுட்டு அப்படியே மேலாக்கா திருவுவோம். அந்த மாதிரி திருவி ஒரு தேங்காயில் நல்ல பெரிய தேங்காயில் ஃபுல்லாகவே திருவிட்டேன், கொஞ்சம் தான் விட்டுருக்கேன். மாவு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்பு அளவில் நான் 1.5 கப்பு மாவு சேர்த்துருக்கேன். இப்போ 3 பேருக்கு கொழுக்கட்டை, 4 பேருக்குன்னா நம்ம சாப்பிட்றத பொறுத்தவரைக்கும் இல்லையா, எனக்கு ஒரு 17 கொழுக்கட்டை அளவு வந்தது. நம்ம வந்து பிள்ளைங்களுக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு தகுந்த மாதிரி செஞ்சால் போதும். 1.5 கப்பு கிட்ட எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 4 ஏலக்காய் வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ வெல்லம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கப்பாலேயே நான் 3/4 கப்பு வந்து துருவியோ இந்த மாதிரி நசுக்கியோ சேர்த்துக்கலாம். எங்கள் வீட்டில் வந்து வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துப்போம். ரொம்ப பாயாசம் அது இது பண்ணாலுமே ரொம்ப ஃபுல்லு வெல்லம்னு சொல்லுவாங்க இல்லையா, அளவு அது மாதிரி சேர்க்க மாட்டோம். சரி எதுக்கும் இருக்கட்டும். நான் இப்போ தண்ணி ஊற்றி கலக்கிறத பாருங்கள். லைட்டாக அது வந்து கொஞ்சம் நல்லா மசிந்த மாதிரி இருந்தால் நம்ம பிசைய ஈஸியாக இருக்கணும்னு நான் தட்டிலே தான் பண்ணியிருக்கேன். அப்புறம் இந்த கொழுக்கட்டை செய்யறது ரொம்ப ஈஸியான விஷயம் தான். அந்த ஒரு பிளேட்லேயே நான் எல்லாமே கலந்து செஞ்சுருக்கேன் பாருங்கள். இதுக்கு நிறைய ஜாமானும் நம்ம எடுத்து போட்டு தேய்க்க தேவை கிடையாது. அதனால் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், டைமும் சீக்கிரம் செஞ்சிடலாம், ரொம்ப சத்துள்ளதாகவும் இருக்கும். இப்போ அந்த வெல்லம் மட்டும் வந்து நான் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் என்ன பண்ணுறது, அதனால் கொஞ்சம் எடுத்துகிட்டு வேணா கலந்துக்கலான்னு கொஞ்சம் மேலோட எடுத்து வேறு பிளேட்டில் வச்சுட்டேன். அதை நான் வீடியோவில் காமிக்கல. எடுத்து வச்சு நான் பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். அந்த வெல்லத்தில் சேர்த்த தண்ணியை தான் இதுக்கு போதும். நான் மேலே எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்க்கவே இல்லை பாருங்கள். அப்படியே தான் நான் இப்போ வந்து கலந்துருக்கேன். தேங்காயும் வந்து ஈரம் இருக்கும் இல்லையா, அதனால் அந்த ஈர மசமசப்பே உங்களுக்கு போதும். வேணும்னா மற்ற லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கணும், ஊற்றிடக்கூடாது. எப்போதுமே தெளிச்சுக்கிட்டு தான் செய்யணும். இது வந்து ரவுண்டு சால்ட்டு கூட நம்ம சேர்த்துருக்கலாம். நான் வந்து நினைவுல சேர்க்கல. ஆனால் கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டோம்னா அந்த இனிப்பு எடுத்து கொடுக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் செய்யும்போது அது மாதிரி சேர்த்து கூட செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே சூப்பராக இருந்தது.
சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம், சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்களுக்கு ஏதாவது இப்போ தேங்காய் மட்டும் வீட்டில் இருந்தாலே போதும், மாவு அரைச்சி வச்சிட்டோம்னா நம்ம உடனே செஞ்சிடலாம். வெல்லம் அது மட்டும்தான் ஒரு ஈஸியான பொருள் தான் இதுக்கு தேவைப்படும். எப்போதுமே வந்து இந்த மாதிரி பொருள் செய்யும்போது வெல்லம் சேர்த்து செய்யறது, இந்த பனை வெல்லம் அந்த மாதிரி செஞ்சால் இதோட சத்து வந்து இன்னும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். எப்போதுமே ஒயிட் சுகர் மட்டும் சேர்க்காம இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம அதை பிடிச்சி வச்சுட்டேன். நான் ஒரு 17 கொழுக்கட்டை அளவுக்கு தான் எனக்கு வந்தது, அதுவே போதும். அதனால் அந்த அளவு தான் நான் செஞ்சுருக்கேன். இது வந்து ஒரு 10 நிமிஷம் கிட்ட வேகும், கண்டிப்பாக வேகும். நல்லா ஆவி வந்ததை வச்சுட்டு இந்த மாதிரி எடுத்து பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ரொம்பவே நல்லா வெந்து இருந்தது, ரொம்பவும் நல்லா இருந்தது, சூப்பராக. ரொம்ப ஒரு வாசனையோட கம்பு மாவே வாசனையாக இருக்கும்னு சொல்லுவாங்க இல்லையா, நம்ம கூழ் எது செஞ்சாலுமே அந்த வாசனை வந்து இழுக்கும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி இந்த மாவே வந்து நான் வறுக்கெல்லாம் இல்லை, சும்மா தான் செஞ்சால் உங்களுக்கே காமிச்சிருக்கேன் பாருங்கள். வறுக்கெல்லாம் தேவையில்லை, இப்படி செஞ்சாலே ரொம்ப சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருந்தது. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கண்டிப்பாக அதை செஞ்சு சாப்பிட்டு கமெண்ட்ஸில் எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.